It's about சினிமாவில் இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா bigg Boss 8 பார்த்தீங்கன்னா ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஃபைனலாக வந்து விஜய் டிவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. அதாவது இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறத வந்து நாங்கள் ரிவீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமல் சார் போனதுக்கப்புறம் அடுத்த ஹோஸ்ட் யார் அப்படிங்கிற ஒரு கொஷின் எல்லாரும் மைண்ட்லேயும் இருக்குது. ஆல்ரெடி நியூஸ் நம்ம எல்லோரும் பார்த்துட்டோம். ஸோ சென்னையிலையும் பாண்டிச்சேரியிலையும் வந்து ஷூட்டிங் நடந்தது. அதில் வந்து நம்ம விஜய் சேதுபதி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோ ஷூட்காக வந்து கலந்துக்கிட்டார். அவரை வச்சு ப்ரோமோ ஷூட்லாம் வந்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து ரெண்டு விஷயம் வந்து வெளியாக போகுது. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லோகோ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா. ஸோ கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சேதுபதியும் வந்து ரிவீல் பண்ணிவிட்டு கூட வந்து லோகோவையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா. ரொம்ப ஷார்ட்டான ஒரு குட்டியான ஒரு ப்ரோமோ டீசர் மாதிரி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோமோவில் என்ன இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து விஜய் சேதுபதி வந்து ஏதோ ஒரு துணி கடைக்குள்ளே போகிற மாதிரி அங்கே உள்ளே போயிட்டு அவர் வந்து நார்மலாக வந்து உள்ளே போகிறார் போல். உள்ளே போனோடனே அங்கே கோட்டு ஏதோ வந்து பிளேசர் மாதிரி வந்து எடுத்து அவர் வந்து வெளியே போட்டு வரார் போல். அவர் வெளியே வந்த உடனே வந்து அந்த bigg Boss லோகோ வந்து ரிவீல் பண்ணி அந்த ஒரு ப்ரோமோ முடிக்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வெளியாகுதா அப்படிங்கிறத நம்ம ஈவினிங் வந்து வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ எல்லாருக்கும் தெரியும். ஸோ விஜய் சேதுபதி வந்து ஆல்ரெடி வந்து ஹோஸ்ட்டாக வந்து மாஸ்டர் செஃப் வந்து பண்ணியிருக்காரு சன் டிவியில். பட் அது பெருசாக வந்து ஒரு ரீச் இல்லை. பட் bigg Boss ஷோக்குன்னு ஒரு தனி ஒரு ஃபேன்ஸ் பட்டாலுமே வந்து இருக்குது. அதோட ரீச்சும் வந்து ரொம்ப ஒரு டெலிவிஷன் ஷோலே ஒரு சின்ன திரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோ அப்படின்னா இந்த bigg Boss தான். ரியாலிட்டி ஷோலே வந்து பெரிய ஷோ. ஸோ இந்த ஷோ எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு செம சேலஞ்சிங்காக இருக்கும். ஒரு பக்கம் பயங்கர பிஸியாக படங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காரு, இன்னொரு பக்கம் இப்போ இந்த bigg Boss கமிட்மெண்ட்ஸு. ஸோ அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். 6 மணிக்கு வெளியான உடனே எக்ஸாக்டாக இன்னும் என்னென்ன விஷயங்கள் அதில் டீட்டெயிலாக நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இதே மாதிரி எல்லாம் bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.